Good morning guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9th தமிழ் new புக்கில் இருக்க தெரிந்து கொள்வோம் box content தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கண்டென்ட், தமிழ் வடமொழியின் மகளன்று. அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிற கூற்று சொன்னது கால்டுவெல். அடுத்ததாக திராவிட மொழிகளை, திராவிட மொழி குடும்பத்தை மூணாக பிரிப்பாங்க. தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம். அதில் தென் திராவிட மொழிகள் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு ஆர் கொடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா, படகா ஆர் படகு. இது எல்லாமே தென் திராவிட மொழிகள். நடுத்திராவிட மொழிகள் தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோலாமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பர்ஜி, கதபா, கோண்டி, கோயா. வட திராவிட மொழிகள் குரூக், மால்தோ, பிராகுயி. இதெல்லாம் வட திராவிட மொழிகள். அடுத்ததான் செம்மொழியான தமிழ்மொழியாம். கலைஞரின் நாவும் பேனாவும் தமிழுக்கு ஆயுதங்கள். இயல் எழுதி, இசை எழுதி, நாடகம் எழுதி முத்தமிழுக்கும் தம் பங்கினை முழுமையாக அளித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். 2 லட்சம் பக்கங்களுக்கும் அதிகமான எழுத்து கலைஞருடையது. 2 லட்சம் பக்கங்களுக்கும் அதிகமான எழுத்து கலைஞருடையது. அன்பென்ற மை ஊற்றி அருந்தமிழ் கடிதங்கள் எழுதியவர் கலைஞர். அன்பென்ற மை ஊற்றி அருந்தமிழ் கடிதங்கள் எழுதியவர் கலைஞர். எதிர்வரும் எந்த கேள்விக்கும் சளைக்காது வந்து விழும் சுவையான பதில்களாலும் கேட்போரை கட்டிப்போடும் அருவி பேச்சாலும் தமிழர் மனங்களை கொள்ளை கொண்டவர். முத்தாரம், முரசொலி, வெள்ளி வீதி போன்ற பத்திரிகைகளின் ஆசிரியராக இருந்தவர். முத்தாரம், முரசொலி, வெள்ளி வீதி போன்ற பத்திரிகைகளின் ஆசிரியராக இருந்தவர். பொறுத்தது போதும், பொங்கி எழு என்பன போன்ற தீந்தமிழ் வசனங்களால் திரை உலகிற்கு திசை காட்டியவர். பேரறிஞர் அண்ணா இறந்தபோது, உன் கண்ணொளியின் கதகதப்பிலே வளர்ந்தோமே, எம் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாற்றிவிட்டாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க ஏதண்ணா எமக்கிதயம் என்ற வரிகளால் கேட்போரை இதயமுருகச் செய்தவரும் அவர்தான். கரும்பினும் இனிய கவிதைகள் பற்பல படைத்தவரும் அவர்தான். தொல்காப்பிய பூங்கா, சங்கத்தமிழ், குறளோவியம், திருக்குறள் உரை, சிலப்பதிகார நாடகம், தென்பாண்டிச் சிங்கம், பொன்னர் சங்கர் என 178க்கும் மேற்பட்ட படைப்புகளை செந்தமிழுக்கு சுவையாய் ஆக்கி தந்திருக்கிறார். உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் அமைக்க வழிகாட்டியுள்ளார். தொல்காப்பியம், பதினெண் மேல்கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு, இரட்டை காப்பியம், முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல் ஆகிய 41 செவ்வியல் இலக்கியங்களை ஆய்வு செய்தல், மொழிபெயர்த்தல், பதிப்பித்தல் போன்ற பணிகளை வரையறுத்து செம்மொழி உயராய்வு மையத்திற்கு உயிரூட்டினார். 2010இல் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தி இமய கொடுமுடி முதல் குமரி தாய்மடி வரை செம்மொழியான தமிழ்மொழியாம் என செம்மாந்து ஒலிக்கச் செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். வாழிய செம்மொழி தமிழ், வாழிய தமிழ்நாடு. அடுத்ததா இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும். இது இடம்பெற்ற நூல் பிங்கள நிகண்டு. இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இந்த லைனை சொன்னவர் பாரதியார். அடுத்ததா உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21. உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர். அடுத்ததா கன்னி. இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். அதேபோல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னியாகும். அதேபோல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னியாகும். ஒரு தொடரில் எழுவாயும் செயப்படு பொருளும் பெயர்ச்சொல்லாகவும் பயனிலை வினைமுற்றாகவும் இருக்கும். ஒரு தொடரில் எழுவாயும் செயப்படு பொருளும் பெயர்ச்சொல்லாகவும் பயனிலை வினைமுற்றாகவும் இருக்கும். பயனிலை அந்த தொடரின் பயன் நிலைத்து நிற்கும் இடமாகும். பயனிலை அந்த தொடரின் பயன் நிலைத்து நிற்கும் இடமாகும். ஒரு தொடரில் செயப்படு பொருள் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. செயப்படு பொருள் தோன்றும் தொடர் விளக்கமாக இருக்கும். ஒரு தொடரில் செயப்படு பொருள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் செயப்படு பொருள் இருக்க தொடர் விளக்கமாக இருக்கும். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. செயப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை. செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை. அடுத்ததா காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகளும் நீரரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. அவற்றின் மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளில் பூசி இரண்டையும் ஒட்டிக்கொள்ளும் விதமாக செய்தனர். இதுவே கல்லணையை கட்ட பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பமாக கருதப்படுகிறது. வேறொரு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளில் பூசி ரெண்டையும் ஒட்டி கொள்ளும் விதமாக செஞ்சுருக்காங்க. இதுதான் கல்லணை கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம்.
அடுத்ததாக அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், கேணி என பல்வேறு பெயர்களில் நீர்நிலைகள் உள்ளன. அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், கேணி என பல்வேறு பெயர்களில் நீர்நிலைகள் உள்ளன. தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகளில் துணை வினைகள் முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும். தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகளில் துணை வினைகள் முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும். எடுத்துக்காட்டு, கீழே விழ பார்த்தான். இத்தொடரில் விழு, விழ என்பது முதல் வினை, பார்த்தான் என்பது துணைவினை. தமிழின் துணைவினை கொள்கை ஆங்கிலத்தின் துணைவினை கொள்கையிலிருந்து வேறுபட்டது. அதாவது தமிழில் துணைவினையாக வரும் வேர்ச்சொல் சில தொடர்களில் முதல் வினையாகவும் வரும். அடுத்ததான் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படும் சர் ஆர்தர் காட்டன் என்ற ஆங்கில பொறியாளர் கல்லணையை பல ஆண்டு காலம் ஆராய்ந்தார். கல்லணை பல காலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை குன்றியது. இந்த சூழலில் 1829இல் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் சர் ஆர்தர் காட்டன் நியமிக்கப்பட்டார். 1829இல் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் நியமிக்கப்பட்டவர் தான் சர் ஆர்தர் காட்டன். இவர்தான் பயனற்று இருந்த கல்லணையை சிறு சிறு பகுதிகளாய் பிரித்து மணல் போக்கிகளை அமைத்தார். அப்போது கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ந்த அவர் பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் உலகுக்கு எடுத்து கூறினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரையும் சூட்டினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரை சூட்டியவர் சர் ஆர்தர் காட்டன். மேலும் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டுதான் 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். 1829இல் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் நியமிக்கப்பட்டவர் தான் சர் ஆர்தர் காட்டன். இவர் தான் கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் அப்படிங்கிற பேரை சூட்டினார். மேலும் 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டியவரும் இவர்தான். அடுத்ததான் சோழர் கால குமிழி தூம்பு. மழை காலங்களில் ஏரி நிரம்பும் போது நீந்துவதில் வல்லவரான ஒருவர் தண்ணீருக்குள் சென்று கழிமுகத்தை அடைந்து குமிழி தூம்பை மேலே தூக்குவார். அடியில் இரண்டு துளைகள் காணப்படும். மேலே இருக்கும் நீரோடி துளையிலிருந்து நீர் வெளியேறும். கீழே உள்ள சேரோடி துளையிலிருந்து நீர் சுழன்று சேற்றுடன் வெளியேறும். இதனால் தூர்வார வேண்டிய அவசியமில்லை. மேலே இருக்கும் நீரோடி துளையிலிருந்து நீர் வெளியேறும். கீழே உள்ள சேரோடி துளையிலிருந்து நீர் சுழன்று சேற்றுடன் வெளியேறும்.
அடுத்ததான் தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் விளக்கமும். அகழி கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீரரண். கோட்டையின் வெளியில் அகழ்ந்தமைக்கப்பட்ட நீரரண் தான் அகழி. அருவி மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது. அருவினா மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது. ஆழிக்கிணறு கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு. ஆழிக்கிணறுனா கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு. ஆறு இரு கரைகளுக்கிடையே ஓடும் நீர்ப்பரப்பு. இரு கரைகளுக்கிடையே ஓடும் நீர்ப்பரப்பு தான் ஆறு. இளஞ்சினா பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். இளஞ்சி பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். உரைக்கிணறு மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு தான் உரைக்கிணறு. மணற்பாங்கான இடத்தில் சுடுமண் வளையமிட்டு அமைக்கப்பட்ட கிணறு தான் உரைக்கிணறு. அதுக்கப்புறம் ஊருணி மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலை. மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலை ஊருணி. ஊற்று அடியிலிருந்து நீர் ஊறுவது. அடியிலிருந்து நீர் ஊறுவது ஊற்று. ஏரி வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம்னா ஏரி. கட்டுக்கிணறு சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. கட்டுக்கிணறுனா சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. கடல் அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும் பரப்பு. அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும் பரப்பு தான் கடல். கண்மாய் பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர் தான் கண்மாய். கண்மாய்னா பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர் தான் கண்மாய். குண்டம் சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. குண்டம்னா சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. குண்டு குளிப்பதற்கேற்ற சிறு குளம். குண்டுனா குளிப்பதற்கேற்ற சிறு குளம். குமிழி ஊற்று அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்புளித்து வரும் ஊற்று. குமிழி ஊற்றுனா அடிநிலத்தோட நீர் நிலமட்டத்திற்கு கொப்புளித்து வரும் ஊற்று. கூவல் உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. கூவல்னா உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. கேணி அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு. அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு. புனர்குளம் நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. புனர்குளம்னா நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. பூட்டை கிணறுனா கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. யார் இவர்? தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகியவற்றின் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னி குவிக். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகியவற்றின் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னி குவிக். தௌலீஸ்வரம் அணையை கட்டியவர் சர் ஆர்தர் காட்டன்.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வைகை வடிநிலப்பரப்பில் மழை பொய்த்து பஞ்சம் ஏற்பட்டதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டனர். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாக கடலில் கலப்பதை அறிந்த இவர் அங்கு ஓர் அணை கட்ட முடிவு செய்தார். கட்டுமானத்தின் போது இடையில் கூடுதல் நிதி ஒதுக்க ஆங்கிலேய அரசு மறுத்தபோது தனது சொத்துக்களை விற்று அணையை கட்டி முடித்தார். அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அப்பகுதி மக்கள் தம் குழந்தைகளுக்கு பென்னி குவிக் என பெயர் சூட்டும் வழக்கம் இன்றும் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாக கடலில் கலப்பதை அறிந்த இவர் அங்கு ஓர் அணை கட்ட முடிவு செய்தார். கட்டுமானத்தின் போது இடையில் கூடுதல் நிதி ஒதுக்க ஆங்கிலேய அரசு மறுத்தபோது தனது சொத்துக்களை விற்று அணையை கட்டி முடித்தவர் ஜான் பென்னி குவிக். அடுத்ததா தற்கால தமிழில் ஆம், ஆயிற்று, இடு, ஒழி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொள், செய், தள்ளு, தா, தொலை, படு, பார், பொறு, போ, வை, வந்து, விடு, வேண்டாம், முடியும், முடியாது, இயலும், இயலாது, வேண்டும், உள் போன்ற பல சொற்கள் துணைவினைகளாக வழங்குகின்றன. எகிப்திலுள்ள பெனி ஹாசன் சித்திரங்களிலும் கிரீட் தீவிலுள்ள கினோசஸ் என்னுமிடத்திலுள்ள அரண்மனைச் சித்திரங்களிலும் காளைப்போர் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. எகிப்திலுள்ள பெனி ஹாசன் சித்திரங்களிலும் கிரீட் தீவிலுள்ள கினோசஸ் என்னுமிடத்திலுள்ள அரண்மனைச் சித்திரங்களிலும் காளைப்போர் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. மறைநீர். கண்ணுக்கு தெரியாமல் நாம் இரண்டு வகையில் நீரை பயன்படுத்துகிறோம். முதல் வகை நாம் பயன்படுத்தும் பொருள்கள் வழியாக. இரண்டாவது வகை நாம் உண்ணும் உணவின் வழியாக. புலப்படாத தண்ணீர் என்பது உணவுப் பொருட்களின் உற்பத்தி குறித்தும் அதனை உற்பத்தி செய்ய செலவிடப்பட்ட தண்ணீர் தேவை குறித்தும் பேசுவது ஆகும். 1 கிலோ ஆப்பிளை உற்பத்தி செய்ய 822 லிட்டர் தண்ணீரும், 1 கிலோ சர்க்கரையை உற்பத்தி செய்ய 1780 லிட்டர் தண்ணீரும், 1 கிலோ அரிசியை உற்பத்தி செய்ய 2500 லிட்டர் தண்ணீரும், 1 கிலோ காஃபி கொட்டையை உற்பத்தி செய்ய 18,900 லிட்டர் தண்ணீரும் தேவைப்படுகின்றது. 1 கிலோ ஆப்பிளை உற்பத்தி செய்ய 822 லிட்டர் தண்ணீர், 1 கிலோ சர்க்கரையை உற்பத்தி செய்ய 1780 லிட்டர் தண்ணீர், 1 கிலோ அரிசியை உற்பத்தி செய்ய 2500 லிட்டர் தண்ணீர், 1 கிலோ காஃபி கொட்டையை உற்பத்தி செய்ய 18,900 லிட்டர் தண்ணீரும் தேவைப்படுகின்றது. நீர்வளத்தை பாதுகாக்க நாட்டின் மேல்புற நீர்வளம் மற்றும் நிலத்தடி நீர்வளம் குறித்து அக்கறை கொள்ள வேண்டும். நீர் அதிகம் தேவைப்படும் உணவுப் பொருள்களை ஏற்றுமதி செய்வதை தவிர்த்து தேவைக்கேற்ப இறக்குமதி செய்து கொள்ள வேண்டும். இதனால் நாட்டின் நிலத்தடி நீரும் ஆற்று நீரும் சேமிக்கப்படும்.
இந்த பேராகிராஃப் எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா மா அமரேசனோட கண்ணுக்குள் புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும். கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும். அடுத்ததாக தெரிந்து கொள்ளும் ஐம்பெரும் குழுனா அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர், அதாவது ஒற்றர். ஐம்பெரும் குழுனா அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர். எண் பேராயம். எண் பேராயம்னா கரணத்தியலவர், கரும விதிகள், கனகச் சுற்றம், கடை காப்பாளர், நகர மாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். எண் பேராயம்னா கரணத்தியலவர், கரும விதிகள், கனகச் சுற்றம், கடை காப்பாளர், நகர மாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். அடுத்ததாம் அறம் எனப்படுவது யாதெனக் கேட்பின் மறவாது இது கேள், மன்னுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல். இது மணிமேகலை நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்ததாக பட்டி மண்டபம். பட்டி மண்டபம் என்பதுதான் இலக்கிய வழக்கு. ஆனால் இன்று நடைமுறையில் பலரும் பட்டிமன்றம் என்றே குறிப்பிடுகிறார்கள். பேச்சு வழக்கையும் ஏற்றுக்கொள்கிறோம். மகத பட்டி மண்டபம் அப்படிங்கிற வேர்டு வந்து எந்தெந்த பாட்டிலலாம் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று சிலப்பதிகாரத்திலும், பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் என்று மணிமேகலையிலும், பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே என்று திருவாசகத்திலும், பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே என்று திருவாசகத்திலும், பன்னரும் கலைதெறி பட்டி மண்டபம் என்று கம்ப ராமாயணத்திலும் பட்டி மண்டபம் என்ற சொல் பயின்று வருகிறது. மதுரை நகருக்கு அருகே உள்ள கீழடி என்னுமிடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் சுடுமண் பொருள்கள், உலோகப் பொருள்கள், முத்துகள், கிளிஞ்சல் பொருள்கள், மான் கொம்புகள், சோழிகள், கிண்ணங்கள், துளையிடப்பட்ட பாத்திரங்கள், இரத்தினக்கல் வகைகள், பழுப்பு, கருப்பு, சிவப்பு கருப்பு பானைகள், சதுரங்க காய்கள், தானியங்களை சேகரிக்கும் கலன்கள், செம்பு, சங்கு வளையல்கள், எலும்பினாலான கூர் முனைகள், தமிழெழுத்துகள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், கற்கருவிகள், நீர் சேகரிக்கும் பெரிய மட்கலன்கள், சிறிய குடுவைகள், உறைகிணறுகள், சுடுமண் கூரை ஓடுகள் போன்ற பல்வேறு தொல்லியல் பொருள்கள் கிடைத்துள்ளன. மூன்று வெவ்வேறு காலகட்டங்களைச் சேர்ந்த இவற்றுள் தொன்மையானவை சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என கருதப்படுகின்றன. இதுவரை அகழாய்வு செய்யப்பட்ட பெரும்பான்மையான இடங்கள் இறப்பு தொடர்பான தடயங்களை வெளிப்படுத்துவனவாக அமைந்திருந்தன.
ஆனால் கீழடியில் கண்டறியப்பட்டுள்ள முழுமையான வாழ்விடப் பகுதியும் செங்கல் கட்டுமானங்களும் இதர பொருட்களும் தமிழரின் உயரிய நாகரிகத்தைக் கண்முன் காட்டும் சாட்சிகளாய் அமைந்துள்ளன. தோன்றல், திரிதல், கெடுதல் என விகாரப் புணர்ச்சி மூன்று வகைப்படும். வல்லினம் மிகுந்து வருதல் தோன்றல் விகாரப் புணர்ச்சியின்பாற் படும். வல்லினம் மிகுந்து வருதல் தோன்றல் விகாரப் புணர்ச்சியின் பாற்படும். சொல்லமைப்பின் கட்டுப்பாடுகளைப் பேணவும், பொருள் மயக்கத்தைத் தவிர்க்கவும், பேச்சின் இயல்பைப் பேணவும், இனிய ஓசைக்காகவும் இவ்வல்லின எழுத்துகளின் புணர்ச்சி இலக்கணம் தேவைப்படுகிறது. ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு என்பவர் 1962இல் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் பெட்ரோல் தருவதற்கு பயன்படுத்தவே காப்புரிமை தரப்பட்டது. அதுவே பின்னர் அனைத்து பயன்பாட்டுக்குமான காப்புரிமையாக மாற்றப்பட்டது. ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு என்பவர் 1962இல் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் பெட்ரோல் தருவதற்கு பயன்படுத்தவே காப்புரிமை தரப்பட்டது. அதுவே பின்னர் அனைத்து பயன்பாட்டுக்குமான காப்புரிமையாக மாற்றப்பட்டது. நான் இங்கிலாந்திலோ உலகின் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கிப் பணத்தை எடுத்து பயன்படுத்துவதற்கொரு வழியை சிந்தித்தேன். சாக்லேட்டுகளை வெளித்தள்ளும் இயந்திரத்திலிருந்து யோசனை கிடைத்தது. அங்கு சாக்லேட், இங்கு பணம். நான் இங்கிலாந்திலோ உலகின் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கிப் பணத்தை எடுத்து பயன்படுத்துவதற்கொரு வழியை சிந்தித்தேன். சாக்லேட்டுகளை வெளித்தள்ளும் இயந்திரத்திலிருந்து யோசனை கிடைத்தது. அங்கு சாக்லேட், இங்கு பணம். ஜான் ஷெப்பர்டு பாரன். 1990இல் டிம் பெர்னர்ஸ் லீ வையக விரிவு வலை வழங்கியை உருவாக்கினார். 1990இல் டிம் பெர்னர்ஸ் லீ வையக விரிவு வலை வழங்கியை உருவாக்கினார். WWW server. இணையத்தில் இது இல்லையெனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லை என்பது லீயின் புகழ்பெற்ற வாசகம். இணையத்தில் இது இல்லையெனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லை என்பது லீயின் புகழ்பெற்ற வாசகம். சங்ககாலப் பெண்பாற் புலவர்கள் சிலர்: ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக் குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கைபாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு நப்பசலையார். ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக் குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கைபாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு நப்பசலையார்.
10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் முடித்த மாணவர்களுக்கு அரசின் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் செய்யப்பட வேண்டிய பதிவு அவர்கள் படித்த பள்ளிகளிலேயே ஆண்டுதோறும் இணையத்தின் வழியாக செய்யப்பட்டு வருகிறது. 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் முடித்த மாணவர்களுக்கு அரசின் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் செய்யப்பட வேண்டிய பதிவு அவர்கள் படித்த பள்ளிகளிலேயே ஆண்டுதோறும் இணையத்தின் வழியாக செய்யப்பட்டு வருகிறது. அரசின் விலையில்லா மிதிவண்டி, மடிக்கணினி ஆகியவற்றை பெற்ற மாணவர்களின் விவரங்கள் இணையத்தின் மூலம் பதிவு செய்யப்படுகின்றன. பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டங்கள். ஈ.வே.ரா. நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்பிற்கு உரியது. சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் கல்வி, திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. ஈ.வே.ரா. நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்பிற்கு உரியது. சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் கல்வி, திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார் 1903லிருந்து 1943 மறைமலையடிகளின் மகள் ஆவார். தந்தையைப் போலவே தனித்தமிழ் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளனவாக விளங்குகின்றன. மறைமலையடிகளின் மகள் ஆவார். தந்தையைப் போலவே தனித்தமிழ் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளனவாக விளங்குகின்றன. நீலாம்பிகை அம்மையாரை பற்றின குறிப்புகள். அடுத்ததாக கோத்தாரி கல்விக்குழு. 1964ஆம் ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு தன் பரிந்துரையில் அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது. 1964ஆம் ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு தன் பரிந்துரையில் அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது. சாரதா சட்டம். பெண் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. பெண் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்ததா ஈ.த. ராஜேஸ்வரி அம்மையார் 1906லிருந்து 1955. தமிழ் இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளிலும் சிறந்து விளங்கினார். தமிழ், இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளிலும் சிறந்து விளங்கினார். திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களிலுள்ள அறிவியல் உண்மைகள் குறித்து சொற்பொழிவு ஆற்றியுள்ளார்.
திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களில் உள்ள அறிவியல் உண்மைகள் குறித்து சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். ராணி மேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றினார். ராணி மேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றினார். சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியுள்ளார். சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியுள்ளார். யார்னா ஈ. த. ராஜேஸ்வரி அம்மையார். இன்றைக்கி 9th தமிழ் நியூ புக்கில் இருக்க தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட்டோட PART-1 video பார்த்தாச்சு. நாளைக்கு 9th தமிழ் new புக்கில் இருக்க தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட்டோட PART-2 video பார்க்கலாம். Thank you.